Hi guys, welcome back to my channel. என் பேர் பிரபா. ஸோ வந்து நம்ம சோப்புக்காக ஆர்டர் பண்ண சோப் பாக்ஸஸ்லாம் வந்துருச்சு. ஸோ வந்து காலைல தான் போயிட்டு நான் எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ வந்து இந்த வீடியோ வந்து பண்ண வேணாம்னு நினச்சேன், ஈவினிங் பண்ணலான்ட்டு. ஏன்னா நைட்டு ஃபுல்லாக கரண்ட் இல்லை. ஸோ கண்ணே எரியுது, தூங்கவே இல்லை. ஸோ வந்து எனக்கும் வந்து பிரித்து பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது. ஸோ அதனால தான் வந்து இப்போ வீடியோ ஷூட் பண்ண ஆரம்பித்தாச்சு. வாங்க, உங்களுக்கு இருக்கிற மாதிரி தான் எனக்கும் ஆர்வமாக இருக்குது. எல்லா சோப்புக்கும் வந்து பாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. காலைல நான் போய் எடுத்துகிட்டு வந்தேன். நம்ம அட்ரஸ் போட்டு சிவகாசிலேருந்து வந்திருக்கு. சிவகாசியில் ஐநார் ப்ரோ தான் நம்மளுக்கு இது வந்து சென்ட் பண்ணியிருக்காங்க. 1000 பாக்ஸ், ஆனால் 1100 பீஸ் சென்ட் பண்ணாங்க. வாங்க இப்போ இதை வந்து பிரித்து பார்க்கலாம். எனக்கே வந்து பிரிக்க வேணாம்னு தான் பார்த்தேன், இருந்தாலும் எப்படி இருக்கும்னு நம்ம பார்க்கணும். ஏன்னா நம்ம ப்ராடக்ட்டுக்காக பாக்ஸு சூப்பராக பேக் பண்ணியிருக்காங்க. பேக்கிங்கே 100 ரூபாய்க்கு பண்ணியிருப்பாங்க போல். நல்லா வெயிட்டாக இருக்குங்க. 1000 பாக்ஸே நம்மளுக்கு வந்து ரொம்ப 10 கிலோவுக்கு மேலே இருக்கும். ஒரு 15 கிலோ இருக்கலாம். இல்லை டேப்பே போடல. கொரியரில் அங்கேயும் இங்கேயும் தூக்கி போட்டிருப்பாங்க போல். நல்லா செதறிடுச்சு பாருங்க. இது பாருங்க, இது பண்டல் நல்லா பண்டல் பண்ணியிருக்காங்க. பட் வந்து ஏதோ ஒரு பண்டல் செதறிடுச்சு போல். ஸோ வந்து சூப்பராக இருக்குது. சூப்பராக ஒரு பாக்ஸ் வந்து ஃபினிஷிங் ஆகிடுச்சு. ஏற்கனவே நம்மளுக்கு வந்து டெமோக்கு ஒரு பீஸ் வந்துச்சு. அதில் வந்து லேமினேஷன் இல்லை. அதில் பாருங்கள், லேமினேஷன் பண்ணி நல்லா பளபளன்னு இருக்குது. ஐஸ் பாருங்கள், பரவாயில்ல கைஸ், அவங்களே ஒட்டி கொடுத்துருக்காங்க நம்ம பாக்ஸ் அப்படியே. ஸோ அது நம்ம இப்படி ஃப்ளிப் பண்ணிட்டு அப்படியே மூடிட்டால் நம்மளுக்கு போதும். நல்லா ஒரு ஃபினிஷிங்காக ஒரு பாக்ஸ் ரெடி. பாருங்கள், நம்ம ப்ராடக்ட்டுக்கு பாக்ஸ் ரெடி. ஸோ வந்து ஏற்கனவே உள்ளதெல்லாம் அந்த எடுத்து வச்சுருக்கேன் பாருங்க. இப்போ வந்து இதை நம்ம அடுக்கி எடுத்து வச்சுக்கலாம். ஸோ வந்து இதில் நம்மளோட ப்ராடக்ட் ஆனால் சோப்பை போட்டு வைக்கணும்னு தான் ஆசை. இதை வந்து பாக்ஸ் பண்ணிக்கலாம். அவங்களே ஒட்டி கொடுத்துட்டாங்க. ரொம்ப சிம்பிள், அவ்வளோதான். ஸோ நம்ம வந்து சோப் பாக்ஸ் ரெடி. வாங்க இப்போ இதில் வந்து சோப் போட்டு பார்க்கலாம். வந்து நம்மளோட சோப்பு இது. ஸோ வந்து பாருங்கள், நம்மளோட சோப்பு நல்லா சூப்பரான ஒரு ரெக்டாங்குலர் ஷேப்பில் நல்லா இருக்குது. பாருங்க, அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக இருக்குது, சுகராக இருக்குது பாக்ஸு. நம்ம கொஞ்சம் பெருசாக கூட பண்ணியிருக்கலாம், இருந்தாலும் அடுத்த டைம் நம்ம பார்த்துக்கலாம்.
ஸோ வந்து பாருங்க, நம்ம ப்ராடக்ட் ரெடி. இதில் வந்து இன்னொரு பேக்கிங் போடணும். அதாவது சோப்பில் பண்ணலாமா இல்லை பாக்ஸ் ஃபுல்லாகவே ஷ்ரிங்க் கவர் போட்டு நம்ம பேக் பண்ணிடலாமா அப்படின்னு தெரில. வாங்க, அவ்வளோதான், பாக்ஸ் ரெடி. இதேமாரி நீங்கள் வந்து பர்ஃப்யூம் பாட்டில் கூட நீங்கள் வந்து இந்த மாதிரி சின்னதாக கூட ஆர்டர் பண்ணிக்கலாம். பர்ஃப்யூம் பாட்டில் அங்கே இருக்குது. ஸோ வந்து நீங்கள் 30 ml, 50 ml, 100 ml பாட்டில் வேணும்னா கூட நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பாக்ஸ் ஆர்டர் பண்ணிக்கலாம். எதுவாக இருந்தாலும் சரி, உங்கள் ப்ராடக்ட்டுக்கு வந்து பாக்ஸை நீங்கள் இந்த மாதிரி ஆர்டர் பண்ணிக்கலாம். நான் வந்து பாக்ஸ் மேனுஃபேக்சரோட கான்டாக்ட் நம்பர் நான் உங்களுக்கு கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நீங்களும் உங்கள் ப்ராடக்ட்டுக்கு பாக்ஸ் அண்ட் லேபிளிங் முக்கியம். கான்டாக்ட் நம்பர் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வேணும்னா உங்களோட ப்ராடக்ட்டுக்கும் இந்த மாதிரி பாக்ஸ் பண்ணிங்க. ஓகே, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.